Welcome to another episode of. இவர் வந்து குனிஞ்சு சிரிச்சிட்டு இருக்காரு. ஒரே நிமிஷம் காமி. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஏ லைட்டை திருப்பாத, லைட்டை திருப்பாத. ஏன்னு பார்த்தீங்கன்னா
அங்க ஒரு பொண்ணும் வந்து கொடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க.
ஒரு மாதிரி இன்ட்ரோ ஸ்டார்டிங்லேருந்து ரொம்ப ரோலிங்கில் இருக்கேன். அதனால் வந்து ரொம்ப ஓட்டுறாங்க.
ரோலிங் ரோலிங்னு போயிட்டே இருக்கு. அதனால
15 டேக் போயிடுச்சு.
இந்த டேக்காவது ஓகே பண்ணுடா.
சாரி மம்மி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
வேற ஒன்றும் இல்லைங்க, வீக்கெண்டு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் சுற்றிட்டு இருந்தோம். காலையில் குரூப்பில் ஒரு மெசேஜ், ஹாப்பி பர்த்டே தினேஷ் அப்படின்னு. வாவ், பிளான் கன்ஃபார்ம் அப்படின்ட்டு. ஆனால் எங்கள் கம்பெனியில் எல்லா பர்த்டே செலிப்ரேஷனையும் அதே டிஸ்கவரியில் ஒரே மாதிரி காமிச்சிட்டு இருந்த எங்களுக்கு குற்ற உணர்ச்சி ஏற்பட்ட காரணத்தினால் உங்களுக்கு ஒரு புது இடம் காட்ட போகிறோம்.
குற்ற உணர்ச்சி எல்லாம் கிடையாது.
அப்புறம்
வெளியில வந்து ரொம்ப ஹியூமிடா இருக்கு.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
என்ன இப்படி எல்லாம் உண்மையும் சொன்னா நான் என்ன எப்படி நான் கம்பெனி நடத்துறது?
வேர்த்து ஊத்துதுன்னு சொல்லிட்டு
ஆமாங்க, வெளியே ரொம்ப சூடாக இருக்குன்றனால இன்னைக்கு ஒரு வேற ஒரு இடத்துல உங்களுக்கு பர்த்டே செலிப்ரேஷனை காட்ட போகிறோம். அதே கேக்கு, அதே மூஞ்சு, அதே கட்டிங், பட் ஸ்டில் ஒரு குட் அட்மாஸ்பியர்.
கடைக்குள்ள.
ஆமாம், ஏசி கடையில் கேக் கட்ட போகிறோம். ஸோ இன்னைக்கு ஒரு சில புதுமுகங்களை நாங்கள் காட்ட போகிறோம். ஸோ யார் வந்திருக்காங்க புதுசான்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் புருபா.
வாங்க தம்பி.
என்ன ஒரு மாதிரி ஃபேஸ் டல்லாக இருந்ததேடா.
பார்த்தா கேக் வெட்டுறாங்க. நல்லா தானே இருக்கேன்.
ஏன் பொலிவு தெரியுது எனக்கு பார்க்க.
எனக்கு டல்லாக தான் இருக்கு. உனக்கு எப்படி தெரியுது?
நான் கார்ல
டல்லாக தானே இருக்கு. ரூம்ல இருந்த வரையும்.
நல்லா தானே இருக்கேன்.
ஆ
உடம்பு சரியில்லை.
ஏங்க நல்லா பொலிவா இருக்காத ஏங்க இப்படி காட்டுறீங்க?
உடம்பு சரியில்லாம போயிட்டியா?
எடிட்டிங்ல
ஆ
உடம்பு சரியில்லாம போயிட்டியா? போயிட்டு ஒத்துக்கிறேன்.
என்ன ஒரு மாதிரி அழுகுறான். ஏய் மகி, இந்த எபிசோடை பார். ஹாப்பி பர்த்டே தினேஷ்.
கரெக்டாடா?
எட்டைனா
கொண்டே விடுவேன். நீ தான் போட சொன்ன.
ஏட்டாயி
EATTY sorry IYI.
எத்தனை தடவை உனக்கு கால் பண்ண, மெசேஜ் பண்ண, அனுப்புடா அனுப்புடா. எனக்கு தெரியாதுங்க. நான் ஆன்லைன்ல செக் பண்ண எட்டான்னு இப்படிதான் வந்தது.
என்ன
எட்டாயின்னு ஐ போட்டு விட்டேன்.
எட்டாய்.
டோட்டல் டேமேஜ்.
நாங்கள் வந்து தினேஷ் ஏட்டாயின்னு போடணும்.
எட்டாயின்னு போட்டிருக்கீங்க. அப்பதாங்க வந்தது கூகுள்ல.
எட்டை படிங்கடா படிங்கடான்னு. சின்ன வயசுலேருந்தே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணுற பிரபா வந்து இங்கேயும் அதே வாழ்க்கையை தான் தொடர்ந்துட்டு இருக்கு.
ஏய், கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க பாரு. கூகுள் தப்பா சொல்லாது.
உன் மேலே நம்பிக்கை வைக்கல. அப்போ பாரு கூகுள் தப்பா சொல்லாதுன்றான். Yes, this looks good, thank you. எங்க ரேஷ்மாவும் இவங்களும்
கார்ல
எங்க ரெண்டு பேர் எங்கன்னு கேளு.
அவங்க தான் வரலன்னாங்க. எங்க கார்
காரில் உட்காந்துக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒய்ஃபை கஷ்டப்படுத்தாமல் பார்த்துக்குறோம். அவங்க ஏசியில் உட்காடுறாங்க, நாங்கள் நம்ம
ஏசிலே இருக்கட்டும். நம்ம வந்து அலைஞ்சு உழைஞ்சு திரிஞ்சு
உடஞ்சி என்ன
உழைஞ்சு குழஞ்சு.
டாய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
என்ன என்ன ஃபரீத் என்ன சொன்னா,
நம்ம படுற சிரமம் அவங்க ஏன் கஷ்டப்படணும்? நம்மளோட போட்டுமே இது. அவங்க நல்லா இருக்கட்டும்.
இந்த நல்ல மனசுக்காக தான் ரேஷ்மா இவனை கல்யாணம் பண்ணியிருக்கா. அதே நல்ல மனசுக்காக தான் என்னையும் இந்து கல்யாணம் பண்ணியிருக்கா. உங்களுக்கு சொல்லணுமா?
இல்லை, எனக்கு நல்ல மனசு இல்லைங்க.
உங்களுக்கு நல்ல மனசு இல்லையா? Okay, very good. ஆனால் இவனுக்கு ரொம்ப நல்ல மனசு. உனக்கும் அதனால தான்டா கல்யாணம் பண்ணியிருக்கா மாகி.
ஆமா.
A few moments later.
So வந்துட்டோம். Here we come. இது ஒரு மாதிரி ஒரு கலர்ஃபுல்லான ஒரு பிளேஸ். எப்பயுமே ஒரு வைப்ரண்ட் ஃபீல் கொடுக்கும். அது எங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு பிளேஸ்.
என்ன பண்ணோம்?
செலிப்ரேட் பண்ணோம்.
ஆமாம், எங்களோட பெஸ்ட் மெமரி 2023ல வந்து இங்கே தான் இவளோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம். இவங்க எல்லாரும் என்ன அடிக்கிறாங்க, வன்மையாக கண்டிக்கிறாங்க. ஸோ நம்ம ஃபேமிலி ஆல்ரெடி வந்து வெளியே வெயிட் பண்ணிருக்காங்க நமக்காக. நம்ம தான் லாஸ்ட்னு நினைக்கிறேன். ஏய், என்ன நீ வரமாட்டேன்னு நினைச்சா? ஹாய்.
ஹலோ ஹலோ, வணக்கம்.
இந்த எபிசோடு பாருமா, ஒன்று சொன்னா அடுத்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பாரு.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
Welcome to Dubai.
Welcome to Dubai. Hello, எப்படி எனக்குமா? Thank you.
Hi, நம்ம முக்கியமான ஃபேமிலி இருக்காங்க. Hi, cute Aina is here. Hi Aina.
Cutie bye. Aunty நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க?
ஹாய், எப்படி இருக்கீங்க? உங்களை எப்ப பார்த்தாலும் லாஸ்டா பிரதீப்
Welcome. So the birthday boy is here.
ஏய், இந்த வருஷம் தான் 29 96ங்க நானு.
30 வயசு ஆயிடுச்சு. இது ஒரு ஒரு எபிசோட்லயும் சொல்லிட்டு இருக்க முடியாது.
அவருக்கு வந்து
பொய்யா சொல்றான்டா அவன். எமிரேட்ஸ் ஐடியிலே மாத்தி வச்சிருக்கானா, எவ்வளவு பெரிய ஃப்ராடு இவன்.
வாயமுறா குரங்கு.
எங்க பெரிய டாக்குமெண்ட் அதெல்லாம் பொய் சொல்ற.
Fraud அவன்.
பாப்பா 96 தானே நானு. மேரேஜ் சர்டிபிகேட்ல என்ன போட்டுருந்துச்சு?
எவ்வளோ எவ்வளோ நல்லவன் பாத்தியா? பர்த்டே அன்னைக்கு கூட
போய் என்கிட்ட என்ன சொன்னானா, இப்படி எடு இப்படி எடு.
ச்சே, வாழ்றான்டா இல்ல.
கொடுத்து வச்சவன்.
ஏய் குஞ்சு, ஓத்தி குஞ்சு, என்ன பண்ணிட்டு இருக்கா? வா அண்ணாட்டு வா. இந்த எபிசோடுக்கான முத்தம் வா.
எதுக்குங்க இதெல்லாம்?
உனக்கு என்ன பிடிக்கலையா?
இல்லைங்க, இந்த மாதிரிலாம் ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க என்ன.
அண்ணாட்ட பா.
முக்கியமான ஈவெண்ட் இங்க தான் இருக்குது.
போன வருஷம் பாயாசம் வந்தது இல்ல?
கேக்கும் இருந்ததோ?
அது வந்து நீங்க பேர் வைக்கணும். ஓகே, இந்த வேற எடுக்கு.
கேக்கலாம்.
ஏய், சாக்லேட்
ஏய், பிஸ்கட்லாம் பண்ணியா?
கடையில வாங்குனதுங்க.
Oh my God.
சூப்பர்யா.
இது ஜிம்ஜாம் பிஸ்கட் தானே?
டெக்கரேஷன் எடுத்துற வேண்டியதான்.
தங்கம்.
என்ன பச்சை மாட்டேங்கிறான் ரெண்டு.
கேக் மாதிரியே இருக்குங்க.
நல்லா இருக்குங்க.
ஏய், நல்லா இருக்குடா.
குக்கர் கேக்கா?
அப்பா பல வித்தையில கையில வச்சிருக்கப்பா.
நல்லா இருக்கு.
செஃப் திவ்யாக்கு டூல்ஸ் எல்லாம் முக்கியம் இல்ல.
அந்த அம்மா மூஞ்சி ஒரு மாதிரி ரெண்டாவது piece சாப்பிடுறாங்க.
இன்கிரீடியன்ட் இருந்தா போதும். திவுஸ் கிச்சன்.
நான் சாரி, டயட் ஜிம்ல இருக்கேன்.
ஏய்
டேய் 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 நடிக்காத, ஏய், சாப்பிடுறா.
ஏய், ஏய் ப்ளீஸ் டா, சொன்னா என்ன ஃபோர்ஸ்
ஏய், வைஃபை தவிர வேற யாரும் போஸ்ட் பண்ண
அவ கொடுத்தனால தான் சாப்பிட்டேன்.
நல்லா இருக்கா? எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்?
திவ்யூ, கேக் கேக் மாதிரி இருக்கு.
நான் ஒரு வாய்.
சீஃப் செஃப் ஆயிட்டீங்க.
உள்ள நான் கேக்கட்டா இந்த டிஷ்ஷுக்கு எவ்வளோ ரேட் பண்றீங்கன்ட்டு?
வேணாம்.
500 ரூபா ஒரு பீஸ் மிக்ஸ். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன பேசுற பொறுக்கி மோத்தி?
ஏன் இதுல கட் பண்ணி?
Wow, super taste. இது என்னோட ஃபேவரட்.
அண்ணி நம்ம குக்கிங் கிளாஸ் வந்து விளையாட வாங்க. ஆமா ஆமா, பேக்கிங் கிளாஸ்.
நான் ஹெல்தியா எடுத்துக்கிறேன் ப்ளீஸ். ஸ்ட்ராபெரிஸ் மட்டும் தான் சாப்பிடுறேன்.
இங்க வாயேன்.
தாங்க முடியலங்க.
காலையில பூரி அடிச்சது தானே கேக்குறேன், அது வேற வழி இல்ல.
இல்ல அதுக்கு இல்ல,
அது கல்யாண நாள்.
ஓ சரி, நீயும் மாட்டுவேன் நானும் மாட்டுவேன்.
எப்படி கேக் எப்படி?
சூப்பரா இருக்கு.
அருமை.
ஆளுக்கு ஒரு பிளேட் பார்சல் 10 ரூபா.
தெரியும்.
அதான் தள்ளு வண்டியில 500 ரூபாய்க்கு விக்க சொன்னா
எனக்கு தெரிஞ்சு இதே இடத்துல டிடி கடைன்னு ஒரு பேக்கரி ஆரம்பிக்க போறான். பேரும் வச்சாச்சா?
பேக்கரி,
டிவு பேக்கரி.
திவு பேக்கரி ஆரம்பிக்க போறீங்களா என்ன?
இங்க ஸ்டால் போடலாம்.
இதே இடத்துல
நீங்க வாங்க,
எங்களை வச்சு ஓட்டலாம்னு பாக்குறியா?
அசிஸ்டன்ட் கமிஷனரா உன்னை ப்ரொமோட் பண்றேன்.
சுற்றமும் முற்றமும் யாருமே இன்றி வாழ்ந்திடும் வீட்டில் தெய்வமில்லை. பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போது நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீரித்திடுமே. இன்னும் ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இது போல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்பேன். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தமும் பந்தமும் பேரை சொல்லும். துன்பங்கள் துயரங்கள் யார் தந்த போதிலும் இன்பங்கள் மட்டும் நாம் சேர்த்து வைப்போம். தெய்வங்களாய் நீங்கள் வாழ்கின்ற வீட்டினில் தேவர்களாய் நாங்கள் காத்திருப்போம். மண்ணில் சிறு பறவை வாழ மரம்தான் இடம் கொடுத்திடும். மரம்தான் இடம் கொடுத்த போதும் மண்தான் உயிர் அளித்திடும். இன்னொரு உலகில் நான் வாழ்ந்தாலும் கூட இது போல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்பேன். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தமும் பந்தமும் பேரு சொல். இந்த குடும்பம் ஒரு கோவில், அதில் நீதானே சாமி. இங்க நிலவுகள் பல கோடி, ஆனால் நீதானே பூமி.
கேக் யாரு வாங்கினா?
நான் தான் வாங்கினேன். ஐ மீன் ஃபரீது, நான் பாய்ஸ் தான் வாங்கினோம். ஏன்
அந்த எழுத்து யார் எழுதுனது?
ஹாப்பி பர்த்டே ஏட்டாயி. ஐ நீ அவனை நீ அப்படி தானே கூப்பிடுவ? தினேஷ் நான் தான். Happy birthday. இல்ல இல்ல, சேட்டானா தான், ஏட்டானா மாமா.
அது அவ தான் வாங்கணும், நீ எதுக்கு வாங்கல?
நீ தான் வாங்கி, அவ தான் காசு கொடுத்தா வாங்க சொல்லி.
இந்த கேக் டிசைனே ரொம்ப தப்பா இருக்கு.
யாருக்குமே தெரியாது.
யாரா கேக் டிசைன்
ஒரு மாதிரி.
ஐயோ ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை! அதுல என்ன பியூட்டினா மொத்த அழகையும் கொண்டாந்து பாத்தியா, அங்க நிக்கிற நீ.
ஏ அது கண்ணு மாதிரி இருக்கு, இது வாய் மாதிரி இருக்கு, உருவம் மாதிரி இருக்கு.
எனக்கு வேற மாதிரி இருக்கு,
எங்களுக்கு மட்டும் ஏன் வேற மாதிரி இருக்கு?
தினேஷ் உனக்கு பிறந்த நாள், பிறந்த நாள்.
ட்ரைனிங்கா?
எதுக்குடா ட்ரைனிங்க?
மாட்டிக்குவீங்க நீங்க.
ஏ தினேஷ் வேண்டிட்டு விட்டு பாடுங்கடா. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Dinesh, happy birthday to you.
அங்க ஒண்ணு பாடிட்டு இருக்கு, நான் ஓட கண்டு.
எது பீப் பீப்னு போட்டாங்க பாரு. ஐனா குர்ரா, ஏன்டா இப்படி பண்ற? மோத்தியும் இவனும்.
என்னால முடியலடா.
ஸோ செலிப்ரேஷன் முடிச்சு அப்படியே டிரைவ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. டிரைவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போது நிறைய தாட்ஸ். Because அந்த ஒரு 1 hour 1.5 hour நாங்கள் மீட் பண்ணி, யூஸ்வலாக மீட் பண்ணும்போது என்ன பேசிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய காமெடி ஏதாவது எடுத்து நாங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கும்போது பண்ண விஷயங்களாக இருக்கட்டும் சரி, பொண்டாட்டிக்கு தெரியக்கூடாதுன்னு ஒரு சில விஷயங்கள் எங்களுக்குள்ளே நாங்கள் பேசி சிரிச்சுக்கிறதா இருக்கட்டும் சரி, அதை பற்றி நினச்சிட்டு வந்துட்டு இருக்கும்போது கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய வாட்டி யோசிச்சிருக்கேன், எல்லாம் துபாயில் தான் இருக்கோம், கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் மீட் பண்ணிடணும் என்னானாலும் சரி அப்படின்ட்டு. பட் ஸ்டில் இப்போ வந்து நாங்கள் கிரிக்கெட் ஆடும்போது கிரிக்கெட் ஆடுற ஒரு 11 பேரும் மீட் பண்ணிப்போம் வீக்லி வீக்லி. அதை தாண்டி இந்த ஃபேமிலியாக இப்போ தினேஷ்லாம் கிரிக்கெட் ஆடுறதில்ல, மோத்தி சில வாரம் வரமாட்டான். ஸோ இந்த மாதிரி விக்கி சில வாரம் வரமாட்டான். நிறைய பேரை வந்து மேட்ச் தாண்டி எங்களால் மீட் பண்ணிக்க முடியறதில்ல. இந்த மாதிரி ஏதாவது யாருக்காவது ஒரு பர்த்டேவோ இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனோ அந்த டைமில் தான் பார்க்குறோம்.
நிறைய வாட்டி நானே யோசிச்சிருக்கேன், பக்கத்தில் தான் இருக்கும், ஒரு 15 minutes 20 minutes. But reality ப்ராக்டிக்கலாக வந்து அவ்வளோ ஈஸி இல்லை. எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆக்குபைட் ஆயிடுறோம். பர்சனல் லைஃப்பில் இந்த வேலை அந்த வேலை, ஷாப்பிங் போகிறது அது இதுன்ட்டு. இன்றைக்கி வந்து எங்கள் ஒய்ஃப்லாம் தனியாக உட்காந்து சாப்பிட்டாங்க. நாங்கள்லாம் கொஞ்சம் பாய்ஸ் எல்லாம் உட்காந்து தனியாக பேசிட்டு சாப்பிட்ருந்தோம். நிறைய மெமரிஸ் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே வந்து நிறைய பேசிக்கிட்டோம். லைஃப் வந்து எப்படி மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி இப்போவே இருக்குது. இப்போ தான் ஒரு 6 months ஆச்சு. இன்னும் போக போக வந்து மீட்டிங்ஸ் கம்மியாகுன்ற ஒரு ரியாலிட்டி ஹிட் ஆகுது. நிறைய மாற்றங்கள் வரும்னு தோணும். இப்போ பிரபாலாம் புதுசாக வந்து அவங்க ஒய்ஃப் வந்திருக்காங்க. ஸோ அவனுக்கே வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ஷேர் பண்ணியிருந்தான். ஸோ கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்கள் நினச்சது ஒன்று, பட் இப்போ நடந்துகிட்ருக்கிறது ஒன்று. எல்லாமே நல்லா இருக்குது. பட் நிறையவே வந்து அந்த ஒன்றா இருந்த தருணங்களை வந்து பயங்கரமாக மிஸ் பண்ணுறோம். சடனாக வந்து இன்றைக்கி அந்த மீட் பண்ணிட்டு வந்த உடனே எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. So just wanted to share with you. அந்த ஒரு எல்லாம் கேங்காக இருந்த ஒரு 2020லேருந்து ஒரு 2023 வரையுமே வந்து ஒரு கோல்டன் பீரியடாகவே வந்து எங்கள் மனசில் வந்து அப்படியே நின்றுன்றது வந்து ஒரு ஒரு வாட்டி நாங்கள் மீட் பண்ணும்போதும் தெரிஞ்சுக்கிறோம். அண்ட் அது திருப்பி வரவே வராதுன்றது வந்து லைஃப் அடிக்கடி இந்த மாதிரி ஒரு மீட்டிங்கில் தான் உணர்த்திட்டே இருக்குது. Okay, see you in another episode. Until then, it's bye from Vibe with Karthik.